தைப்பொங்கலுக்கு மறுநாளான மாட்டுப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. உழவு தொழிலுக்கு உறுதுணையாய் இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப்பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சித்தமல்லி கிராமத்தில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் அவர்களது குடும்பத்தினருடன் அவரது இல்லத்தில் வளர்க்கப்பட்டு வரும் 25க்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு மாட்டுப்பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பாரம்பரிய முறைப்படி மாடுகளுக்கு மாலை அணிவித்து பொங்கல் வைத்து கற்பூர ஆராதனை செய்து பசும்புல் தீவனம் வழங்கி மஞ்சள் நீர் தெளித்து கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழர் திருநாள், தமிழர் புத்தாண்டு வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சாதாரண சாமானிய மக்கள் பயன்படுகிற வகையில் இந்த நாட்டில் இருக்கிற 2,23,00,000 குடும்பங்களுக்கும் 3000 ரூபாயை பொங்கல் பரிசாக வழங்கி விவசாயிகள் மட்டுமல்ல, விவசாய தொழிலாளர்கள், சாதாரண சாமானிய மக்கள், அரசு ஊழியர்கள் என அனைவருக்குமான அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அந்த வகையில் 3000 ரூபாயும், அதோடு மட்டுமல்லாமல் 1000 மாதந்தோறும் வழங்கப்படுகிற கலைஞர் உரிமை தொகை ரூபாய் 1000 சேர்த்து 4000 ரூபாயை பெற்று விவசாயிகள், சாதாரண சாமானிய மக்கள் மிக தெளிவு சிறப்பாக பொங்கல் விழாவை இந்த தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய விவசாயிகள் கடந்த 5 ஆண்டுகளில் மிக சிறப்பாக சாதாரண சாமானிய நிலையில் இருக்கிற விவசாயிகள் மிக சிறப்பாக 5 ஆண்டுகளில் விவசாய உற்பத்தியை பெருக்கி எந்த விதமான இன்னல்களும் இல்லாமல் இயற்கை இடர்பாடுகள் இல்லாத ஒரு 5 ஆண்டு ஆட்சியை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிற ஆட்சியை விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிற அந்த பரிசு தொகை விவசாயிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. சாதாரண மக்கள் பயன்படுகிற வகையில் இந்த ஆட்சி தொடர்ந்திட வேண்டும். 2026 தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி தொடர்கிற காலத்தில் இன்னும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பாக அமைந்திடும் என்று தெரிவித்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிவாரணம் கொடுத்தது.
அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற புயல் பாதிப்பிற்கு நிவாரணத்தை அறிவித்திருக்கிறார். இது சாதாரணமாக சொல்ல வேண்டுமான சொன்னால் விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, இந்த அரசு விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன்படுகிற ஆட்சியாக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார்.